வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் எப்பொழுது நடைமுறைக்கு வரும், அன்புமணி அவர்கள் கேள்வி அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு பணியில் புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறையில் எவ்வளவு ஊதியம் வழங்கப்படும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இதுதான் புதிய ஓய்வூதிய முறையின் பெரும் குறை. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது பழைய ஓய்வூதியத்திற்கு மாற்றாக முடியாது. மத்திய அரசு புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மாறிவிட்ட நிலையில் 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவும் பழைய ஓய்வூதிய திட்ட வாக்குறுதியை அளித்திருந்தது. ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சியை கூட மேற்கொள்ளவில்லை. பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி ஜாக்டோசியோ உள்ளிட்ட அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தியும் அதை செயல்படுத்த தமிழக அரசு மறுக்கிறது. தமிழகத்தில் பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்துவது சாத்தியமற்றது அல்ல. தமிழக அரசு நினைத்தால் பழைய ஓய்வு திட்டத்தை அடுத்த மாதமே செயல்படுத்தலாம். ஆனால் அதை செய்ய திமுக அரசுக்கு மனமில்லை. வாழ்நாளில் 30 முதல் 35 ஆண்டுகள் வரை பணியாற்றும் அரசு ஊழியர்கள் ஓய்வுக்கு பின்னர் அவர்களுக்கான சமூக பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உண்டு. அரசு ஊழியர்களின் வாக்குகளை பெற அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய கடமை திமுக அரசுக்கு உண்டு. இந்த இரண்டையும் நிறைவேற்றும் வகையில் பழைய ஓய்வு திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.